வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. மின் இணைப்பில் பெயர்களை மாற்றுவதில் முக்கியமான தகவல்களை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒருவர் பெயரில் இருக்கக்கூடிய இபி சர்வீஸை மற்றொரு பெயருக்கு மாற்றுவதற்கு இனி என்ன செய்யணும், என்ன ஆவணங்களை மட்டும் கொடுத்தால் போதுமானது, அதற்கான கட்டணம் எவ்வளவு, அந்த சேவையில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் எங்கே புகார் செய்யணும் மற்றும் இதை பற்றிய கூடுதலான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நாங்க சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் முழுசா உங்களுக்கு தெரியும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மக்களே, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மின் இணைப்பு பெயர் மாற்றத்தில் பல்வேறு கெடுபிடிகளும் தேவையற்ற தாமதங்களும் வீணான அழைப்புகளும் முறையற்ற லஞ்சமும் நிலவி வருவதாக வாடிக்கையாளர்கள் தரப்பிலிருந்து புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. இதனால் மின் இணைப்பு பெயர் மாற்றம் செய்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் வேண்டும் என்ற விவரத்தை மின் வாரியத்தின் அனைத்து அலுவலகத்திலும் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் பொதுமக்கள் விடுத்த நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசு புதிய அதிரடியான ஒரு அறிவிப்பை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரிமையாளர் மரணம் அடைந்து விட்டால் அல்லது சொத்து விற்பனை காரணமாக வீடு, கடைகளின் மின் இணைப்பு வேறு நபரின் பெயருக்கு மாற்றம் செய்ய நேரிடுகிறது. ஆனால் இந்த சேவைக்கு மின்வாரிய இணையதளத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இபி கனெக்ஷன் மாற்றம் செய்யணும் அப்படின்னா எதை நீங்க முக்கியமாக கவனிக்கணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை உயிரிழந்த நபரின் பெயரில் இருக்கக்கூடிய மின் இணைப்பை மாற்ற தாசில்தார் அலுவலகத்தில் வழங்கப்பட்ட வாரிசு சான்று மற்ற வாரிசுகளின் தடையில்லா சான்றுடன் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு சொத்தானது விற்கப்பட்டால் புதிய உரிமையாளருக்கு சொத்து மாறிய கிரைய பத்திரம், பழைய உரிமையாளர் மின் இணைப்பிற்கு செலுத்திய வைப்பு தொகையை புதிய உரிமையாளருக்கு மாற்றித் தரும் ஒப்புதல் கடிதம் பதிவேற்றம் செய்து கட்டணமும் செலுத்த வேண்டும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தாழ்வழுத்த பிரிவில் மின் இணைப்பு பெயர் மாற்றம் செய்வதற்கு அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல அலுவலகங்களில் சொத்து வரி செலுத்திய ரசீது உள்ளிட்ட ஆவணங்களை எல்லாம் கேட்டு அலைக்கழிப்பு செய்வதாக சொல்லியிருக்காங்க. மின் இணைப்பு பெயர் மாற்றத்திற்கு உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பம் செய்தாலும் அந்த சேவையை சரியாக செய்து தருவதில்லை. விற்பனை பத்திரம் கொடுங்க, நோட்டரி கடிதம் வேண்டும், வரி செலுத்திய ரசீது, ஆதார் கார்டு நகல், சமையல் கேஸ் சிலிண்டர் ரசீதுகளை எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியாக கூடுதலான சில ஆவணங்களை கேட்டு அலைக்கழிக்கிறதுனால இந்த சேவையை உடனே செய்து தருவதற்கு லஞ்சமும் வாங்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு சில புகார்களும் வந்திருக்கிறது. இதனால் நொந்து போன பாதிக்கப்பட்ட மக்கள் மின் இணைப்பினை பெயர் மாற்றம் செய்ய வேண்டுமானால் என்னென்ன ஆவணங்கள் கொடுக்க வேண்டும் என்ற விபரத்தை தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை சொல்லியிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஒருவர் பெயரில் இருக்கக்கூடிய மின் இணைப்பினை வேறு நபரின் பெயருக்கு மாற்றம் செய்ய விண்ணப்பிக்கும் முறையை மின்வாரியம் எளிமையாக்கியிருக்காங்க. இது இது குறித்து தமிழ்நாடு மின் உற்பத்தி கழக வணிக பிரிவு தலைமை பொறியாளர் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்களிடமிருந்து ஏராளமான ஆவணங்கள் கேட்பதால் வீட்டு மின் இணைப்பு பெயர் மாற்றம் செய்ய தேவையற்ற தாமதங்கள் ஏற்படுகிறது. இனி இந்த பணிகளை வேகப்படுத்தும் வகையில் முந்தைய உரிமையாளரின் ஒப்புதல் பெறும் படிவம் இரண்டை நுகர்வோரிடமிருந்து பெற வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் விற்பனை, பங்கு பிரித்தல், பரிசளித்தல் போன்ற நேர்வுகளில் பெயர் மாற்றம் செய்ய வேண்டுமானால் விற்பனை பத்திரம், சொத்து வரி ரசீது, நீதிமன்ற தீர்ப்பு உள்ளிட்டவற்றில் ஏதேனும் ஒன்றையும் ஒப்புதல் கடிதம் ஆகியவற்றையும் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்கள் உயிரிழந்தால் பெயர் மாற்றம் செய்யும் நேர்வுகளில் வாரிசு சான்றிதழ் அல்லது அண்மை காலத்தில் பெறப்பட்ட சொத்து வரி ரசீது மற்றும் இழப்பீடு பத்திரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இது தொடர்பாக பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த தலைமை பொறியாளர்கள் கூடுதலான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த சேவைகளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மின் இணைப்பு பெயர் மாற்றம் கோரி வரும் விண்ணப்பங்களுக்கும் இதே நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்றும் மாவட்ட மேற்பார்வை பொறியாளர்களுக்கு மின் வாரியம் உத்தரவிட்டுள்ளது. மக்களே, உங்களுக்கும் இந்த இபி கனெக்ஷன் பெயர் மாற்றம் செய்வதில் சிக்கல்கள் இருந்ததா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற அரசு அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.